Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் 21வது தவணை வந்து பார்த்தோம் அப்படின்னா வருகின்ற நவம்பர் 19ஆம் தேதியை வந்து எல்லாரோட வங்கி கணக்கிலும் அஃபிஷியலாக வந்து வெளியிடுறாங்க. ஸோ இந்த 21வது தவணை வந்து வாங்குறதுக்கு யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ இப்போது முக்கியமான ஒரு கண்டிஷனும் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து அக்ரி ஸ்டாக் பண்ணியிருக்கணும், அதாவது விவசாய அடையாள அட்டை வந்து பதிந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து அக்ரி ஸ்டாக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த 21வது தவணை வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் வந்து நீங்கள் அக்ரி ஸ்டாக் பண்ணலை அப்படின்னா இன்னுமே வந்து ஒரு 4 நாள் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து சீக்கிரமாக இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பகுதிக்கு அருகில் உள்ள சிஎஸ்சி சென்டர்ஸ் மூலிமா வந்து இதை ஈஸியாக வந்து செஞ்சுக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை மறக்காமல் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த அக்ரி ஸ்டாக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி வந்து உங்களுடைய டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணுறதுக்கு அக்ரி ஸ்டாக் வெப்சைட்டுக்குள்ளே வந்திருக்கேன். இந்த வெப்சைட்டான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக இதில் சிஎஸ்சி லாகினை கிளிக் பண்ணி சிஎஸ்சி ஐடியை போட்டு லாகின் பண்ணிங்க அப்படின்னா நமக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் எப்படி நம்மளோட டீட்டெயிலை சரி பார்க்குறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ லாகின் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து சிஎஸ்சி ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பர், அதாவது எந்த ஆதார் நம்பர் பிஎம் கிசானில் வந்து நீங்கள் பதிஞ்சிருக்கீங்களோ அந்த ஆதார் நம்பரை வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிவிட்டு சைடில் வச்சு ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்டும். இந்த ஸ்டேட்டஸ் பாருங்கள், அப்ரூவ்டுன்னு வந்திருக்கணும். அப்படி அப்ரூவ்டுன்னு வந்துருந்ததுன்னா ஓகே. கீழே ஃபார்மல் டீட்டெயில் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஷோ ஆகும். உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், உங்களுடைய அட்ரஸ் இருக்கும். அப்படியே மறுபடியும் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து அக்ரி ஸ்டாக் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துருப்பாங்க. அது அப்ரூவ் ஆச்சா இல்லை ரிஜெக்ட் ஆச்சான்றதையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அப்ரூவ் ஆயிருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்து ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு பேஜில் இந்த மாதிரி தான் உங்களோட லேண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து காமிக்கும். ஸோ அது மாதிரி காமிச்சது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு பிஎம் கிசான் திட்டத்தோட 21வது தவணை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் 19ஆம் தேதி அன்றைக்கி வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் இன்னும் அக்ரிஸ்டாக் பண்ணலை அப்படின்னா நம்மளோட சேனலில் எப்படி விவசாய அடையாள அட்டை வந்து விண்ணப்பிச்சு பெறுவதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து விண்ணப்பிச்சு பயன்பெற்றுக்கோங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாத நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா அவங்களும் பிஎம் கிசான் திட்டத்தின் 21வது தவணையை எந்த ஒரு தங்கு தடையுமின்றி பெறட்டும். Thanks for வாட்சிங் the video. Bye bye.